ஓடிப்போலாமா? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தன் பதினெட்டு வயது காதலிவோடு இறங்கிய போது மணி அதிகாலை நான்கு. வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டார்கள். சென்னையில் யாரையும் தெரியாது. காதல், உணர்ச்சி, பிரிவு, பயம், வேகம், முட்டாள்தனமான தைரியம். ஒருவித பயத்தோடு அவளது கரம் பிடித்தபடி பஸ்ண்டிலிருந்து வெளியேறிக் கொண்டிருந்தான். சட் கொஞ்சம் பணம். மனம் நிறைய பயம். மனித முகங்களெல்லாம் அந்நியமாயிருந்தன. அவளது நிலைமை அவனது முக ரேகைகளில் அழகாக எழுதப்பட்டிருந்தது. எல்லோரும் அவர்களை பார்ப்பதாய் தோன்றியது. மனிதர்களோடு மனிதர்களாய் கலக்க முடியாத ஒரு தனி அடையாளம். அவன் பயமின்றி இருந்தாள். அவன் மீதான நம்பிக்கை, காதல் அவர்களை புதிரான எதிர்காலத்திற்குள் அசைரமாய் தள்ளிவிட்டிருந்தது. தூரத்தில் இரண்டு போலீஸ்காரர்கள் குடித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களை கண்வாங்காமல் பார்த்தபடியே மையை வேகமாய் உறிஞ்சத் தொடங்கினார்கள். அவனுக்கு பயம் இதயத்தை விட்டு வெளியேறி உடலெங்கும் பாயத் தொடங்கியது. அந்த போலீஸ்காரர்கள் இவர்களை நோக்கி வருவது தூரத்தில் தெரிந்தது. தன் காதலியின் கைகளை இன்னும் அழுத்தமாய் பற்றி வேகம் கூட்டி நடந்தான். வெள்ளை வேட்டி சட்டையில் அவர்களை அணுகினார் அந்த பெரியவர். தம்பி, இங்கே இருந்து முதல்ல போயிடுவோம். வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்களா? ஆம் என்பது போல் தலையாட்டினான். போலீஸை விட இவர் ஆபத்து குறைந்தவனாக தோன்றினான். வாங்க, நான் கூட்டி போறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். கையில பணம் வச்சிருக்கியா? யோசிக்காத, என்ன நம்பு. போலீஸ் அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. இவர் நல்லவரா நம்பிக்கையானவமா என்று ஆராய நேரம் இருக்கவில்லை. எனக்கு சென்னையில் யாரையும் தெரியாது. அது எனக்கு தெரியும். நீ கலைப்படாத தம்பி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ நம்ப வேண்டியதுதான் பாக்கி. அவன் அவளை ஒரு முறை ஏறிட்டு பார்த்தான். அவன் எம்மதம் சொன்னால் அந்த பெரியவர் பின்னால் நடக்கத் தொடங்கினார்கள். அரைகுறை நம்பிக்கையோடு நேராக அந்த ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போனார். அறை இவர்களுக்காகவே காத்திருந்தது. குளித்து தயாராக இருக்க, இது நல்ல இடம்தான், படிப்படா நீங்க காசு இருக்கா தம்பி? அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தான். அவர் சட்டென வெளியேறி பூத்தாலி என சகல ஏற்பாட்டோடு ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்தார். தாலியை பார்த்தவுடன் அவன் முகம் மலர்ந்தது. அவனுக்கு நம்பிக்கை பிறந்தது. அவன் தோளில் சாய்ந்தான். கண்களில் நீர் பெருகியிருந்தது. அவர்களின் வயது சான்றிதழ், அடையாள சான்றிதழ் என சில ஆவணங்களை சேகரித்துக் கொண்டு ரெஜிஸ்டர் அபீஸ் புறப்பட்டார்கள். திருமணமெல்லாம் முறைப்படி முடிந்து ஆட்டோவில் மறினார்கள். அவன் அவரை நன்றியோடு பார்த்து கை கூப்பினான். எங்க வீட்டுக்கு வாங்க, அங்க நான் உங்களுக்கு கல்யாண சாப்பாடு. என் மனைவி ரொம்ப சந்தோஷப்படுவா. என் வீட்டு மாடியில ஒரு அறை காலியா இருக்கு. வேற வீடு பாக்குற வரைக்கும் நீ ஆண்கையே தங்க வேலைக்கும் ஏற்பாடு பண்ணிட்டேன். நாளைக்கு சேர்ந்துடலாம். என்னம்மா சந்தோஷமா? மெல்லில் வெட்கத்தோடு அவள் கண்களில் நன்றி பெருகியிருந்தது. வீட்டில் ஆர்த்தி எடுத்து வரவேறார்கள். உள்ளே பிரவேசித்தவுடன் அந்த அறைக்கு அவர்களை கூட்டிப் போனார்.
மெல்லிய இருட்டு அறை நிசப்தமாக இருந்தது. ஒருவித நறுமணம் காற்றில் பரவி இருந்தது. ஒரு முலையில் ஒரு கட்டில் இருந்தது. அதில் ஒரு பெண் தலை சாய்ந்து மயக்கத்தில் படுத்திருந்தாள். ஏதேதோ கெட்ட வார்த்தைகளை முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். மனநிலை பாதிக்கப்பட்டவளாக இருக்க வேண்டும். அந்த பெரியவர் தொடர்ந்தார். இது என் பொண்ணு செண்டு வருஷத்துக்கு முன்னாட உள்கள் மாதிரி தான் ஊரை விட்டு ஓடி வந்துட்டா சென்னைக்கு. யாரோ படுப்பாவினக்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறனா ஏமாத்தி கூட்டிட்டு போய் இயை தகாத இடத்துல வித்துட்டானுங்க. அந்த பையன் அதிர்ச்சி தாங்காம செத்து போவிட்டான். இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவள் கண்டுபிடிச்சோம். இவ்வாழ்க்கை இப்படி செதஞ்சு போச்சு. இத மாதிரி தினமும் எத்தனையோ பேரு வீட்டை விட்டு ஓடி வராங்க. அவங்கள பலபோ இப்படிதான் நாசம் பண்ணிடுறாங்க. காதலிக்கிறது, வீட்டை விட்டு ஓடி வர்றது, இதெல்லாம் தப்போ சரியோ, ஆனா காதலிச்சதுக்கு என் பொண்ணுக்கு இந்த தண்டனை ரொம்ப அதிகம். அதனாலதான் நான் தினமும் கோயம்பேடு சென்றாலும்னு காத்திட்டு இருக்கேள் தண்டனையை குறைக்க என்றார் கண்களை துடைத்தபடி.